Brahmasri Ramaswamy Sivan அவர்களது கந்தபுராண கீர்த்தனைகளில் சிலவற்றையும் அதன் சாராம்சம் கொண்ட அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் பாடல்களையும் பாட இருக்கிறோம். முதலில்
பங்கஜ தர்ஷி பைனே பன்
சந்ததம் புகழ் குகதாசன் இங்கிதமாய் கந்த புராண சுருக்கந்தனை பதமாய் செல் தமிழால் உரை செய்யவர் புதமாய் வந்தருள்வாய் புகழ் தந்தருள்வாய் திகழ் குஞ்சரமுகனே.
அவதரித்த ஆனே தீனர்களை ஆரரித்தானே ஏ அவதரித்தானே ஞாலம் ஏத்தி வழிபடும் ஆறு பேர்க்கு மகவென நாடல் போத்த படுகையில் வருவானே.
வேதனை சிறை செய்தான் அன்பர் பவ வேதனை சிறை கொய்தான். சுந்தரார் பொரு காலா ஜெய ஜெய சுரர்கள் ஏத்திடுவேலா ஜெய ஜெய நிமலனார் கொருபாலா ஜெய ஜெய விரலான
தனதிரனா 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 தன தனதிரனா.
கந்தபுராண கீர்த்தனைகள் அநேகம் இயற்றியிருந்தாலும் கிடைத்துள்ள நாற்பது கீர்த்தனைகளை ஸ்வரதாள குறிப்புடன் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பதிப்பித்துள்ளனர். அதில் தேர்ந்தெடுத்த சில கீர்த்தனைகளுடன் கச்சியப்ப சிவாச்சாரியார் பாடியுள்ள கந்தபுராண செய்யுள்களை ஆங்காங்கே ஒப்பிட்டு இந்த இசை நிகழ்ச்சி தயாரிக்கப்பெற்றுள்ளது.
மகாகணபதே நீ மகிம மகாகணபதே நீ
எத்திரத்து உயிரையும் ஈன்ற தொன்மைய குழந்தையாகி இருந்தாள் அம்பிகை இளம் குழந்தையாகி இருந்தாள்.
பணி கிரகணம் செய்தார் சிவபெருமான். பணி கிரகணம் செய்தார்.
கார்த்திகை தெரிவை மாறை விழித்த கார்த்திகை தெரிவை மாறை விழித்து இவை கழறல் உற்றார்.
மரி சரி மச்செந்தூரில் வந்திருந்தான்.
ரினிதனி பமரி மசிந்தூர்.
அருள் மழை பெய்தே அகத்துயர் கொய்தே.